அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆம் நண்பர்களே, நமது ஆன்மீக உரைகளின் புதிய முயற்சியாக மகான் திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் பற்றி இன்றிலிருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறை, அவர் ஆற்றிய ஆன்மீக தொண்டை நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னுரையாக அவரை பற்றி ஒரு சுருக்கமான விஷயங்களை இன்று பார்த்துவிட்டு விரிவான விளக்கங்களை நாளை முதல் பார்ப்போம். ஆயிரக்கணக்கானோர் பசியை போக்கிட அன்னதானமிடும் சத்தியஞான சபையை வடலூரில் ராமலிங்க அடிகளார் நிறுவினார். இதன் காரணமாக மக்களால் வள்ளலார் என்று போற்றப்பட்டார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் அவர். ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்க, இந்த உலகமெல்லாம் உண்மை நெறி போற்றிட கடவுள் ஒருவரே என்ற கருத்தை வலியுறுத்தியவர் அவர். அன்பையும் இரக்கத்தையும் வாழ்வின் அடிப்படையாக கருத வேண்டும். கோபம், சோம்பல், பொறாமை, பொய், கடுஞ்சொல் போன்றவற்றை அறவே நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் வள்ளலார். எல்லோரும் சமரச சன்மார்க்கம் என்ற நெறியோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தனி இயக்கத்தையும் தனி கொடியையும் கொண்டு வந்தார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற மருதூரில் கிராம கர்ணமாகவும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியராகவும் விளங்கியவர் ராமையா. இவர் மனைவியின் பெயர் சின்னம்மையார். இவர்களுக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்தது. முதலாவதாக சபாபதி பரசுராமர், இரண்டு ஆண் குழந்தைகள். அதன் பிறகு உண்ணாமலை சுந்தராம்பாள் என்ற இரண்டு பெண் குழந்தைகள். ஐந்தாவதாக பிறந்தவர் தான் ராமலிங்கம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிறு மாலை ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு இவர் பிறந்தார். குழந்தைக்கு ராமலிங்கம் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள் பெற்றோர்கள். ராமலிங்கம் பிறந்த எட்டாவது மாதத்தில் ராமையா காலமானார். சின்னம்மையார் தன் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தாம் பிறந்த ஊரான பொன்னேரி கடுத்திருக்கின்ற சின்னக்காவனம் என்ற ஊருக்கு சென்றார். சில காலம் சின்னக்காவனத்தில் வாழ்ந்த பின்னர் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் கருதி சென்னைக்கு வந்து சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு சின்னம்மையார் தன் குடும்பத்துடன் சென்னையில் பெத்தநாயக்கன்பேட்டை ஏழு கிணறு வீராசாமி பிள்ளை தெருவில் இருக்கின்ற ஒரு வீட்டில் குடியேறினார். மூத்த மகன் சபாபதி முறையாக ஒரு தமிழாசிரியரிடம் நன்கு தமிழ் பயின்றதன் விளைவாக ஒரு பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வந்தார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பெரிய புராண விரிவுரையை நடத்துவார் அவர். இளைய சகோதரரான ராமலிங்கத்துக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை. ஆனால் அவர் பல புலவர்களின் பாடல்களை படிக்காமலேயே பாடும் திறனை கொண்டிருந்தார். ஒருமுறை அவருக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் பெரிய கண்ணாடி இருந்தது. அதற்கு சந்தன குங்குமம் எல்லாம் இட்டு அழகு செய்தார் ராமலிங்கம். அதற்கு மாலை அணிவித்து சாம்பிராணி புகையெல்லாம் போட்டார்.
தன்னுடைய உள்ளத்தில் தோன்றியதை அந்த கண்ணாடியின் எதிரே நின்றவாறு ராமலிங்கம் பாடத் தொடங்க ஒரு அற்புதம் அங்கே நிகழ்ந்தது. கண்ணாடியை இமை மூடாமல் ராமலிங்கம் பார்த்து கொண்டிருக்கையிலேயே அறுபடை வீடுகளில் ஒருபடை வீடான திருத்தணியில் திருத்தணியில் குடியேறிய முருகனின் அருள் வடிவம் தோன்றியது. புன்னகை பூத்து கொண்டிருந்த அந்த அழகனின் திருமுகத்தில் லயித்தவாறே அவர் நிற்க, கற்காத பல அருட்தகவுகள் ஊற்று போல அவர் மனதிலிருந்து வெளியே வந்தது, பாடல்களாக வெளியே வந்தது. இன்னும் பல பாடல்களும் கருத்துக்களும் முறைப்படி கல்லாத இளைஞரான அவர் உள்ளத்திலே தினமும் பெருகிக் கொண்டே இருந்தது. சுப்பிரமணியம் என்ற தத்துவத்தை தனது நுண்ணறிவால் கண்டுகொண்டு அதற்கு ராமலிங்கம் அளிக்கும் விளக்கம் பிறரது உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் வண்ணமாக இருந்தது. குடும்பத்தின் புரிதலுக்கு பின்னர் முழுமையாக அருள் வாழ்க்கையை தொடங்கிய வள்ளலார் திருவொற்றியூர், பாடி, திருமுல்லைவாயல், திருவள்ளூர், திருத்தணி என்று பல ஸ்தலங்களுக்கும் சென்று அந்த ஸ்தல பெருமைகளை எல்லாம் பாடினார். ராமலிங்க அடிகளாருக்கு திருமணத்தில் நாட்டமில்லை. எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், அவர் மசியவே இல்லை, திருமணம் செய்து கொள்ளவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கடைசியில் ஒரு சிவயோகியாரிடம் அழைத்துச் சென்றார்கள். அவர் கேட்டார், நீ பக்தி உள்ளவன் தானே, எல்லாம் அவன் செயல் என்பதை நம்புகிறாய் அல்லவா? நீ திருமணம் செய்து கொள்வது ஆண்டவனுக்கு சம்மதம் இல்லை என்றால் அது தடுக்கப்படும் அல்லவா? ஆகையால் நீ தடுப்பதில் நியாயமில்லை என்று சொல்லிவிட்டார். வள்ளலார் இதற்கு என்ன சொல்வதென்று தயங்கினார். ஆண்டவன் தடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் பதில் பேசாமல் இருந்தார். மௌனத்தையே சம்மதமாக எடுத்துக்கொண்டு தமக்கையார் உண்ணாமலை தன்னுடைய மகளான தனக்கோடியை வள்ளலாருக்கு திருமணம் செய்து வைத்தார். திருமணம் நடந்தபோது அவருக்கு வயது இருபத்தி ஏழு. திருமணம் செய்து கொண்ட அன்றிரவு தனக்கோட்டியிடம் திருவாசகம் கொடுத்து படிக்க சொல்லிவிட்டு மனைவியை ஏறிட்டும் பாராது சிவ தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். அவரை அன்றே புரிந்து கொண்டு விட்ட தனக்கோடி இல்லறத்தை நல்லறமாக நடத்தி அவருடன் பக்தி மார்க்க நெறிமுறையை தவறாமல் அந்த வாழ்க்கையை, அற்புதமான வாழ்க்கையை நடத்தி வந்தார். தமிழ் வித்வான், ஆன்மீகவாதி, சொற்பொழிவாளர், நூலாசிரியர், நூல் பதிப்பாளர் என்று சென்னையில் பல பரிமாணங்களை காட்டிய வள்ளலார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் சென்னையை விட்டு புறப்பட்டு போக்குவரத்து வசதி இல்லாத அந்த காலத்தில் மயிலாப்பூர், அச்சிறுப்பாக்கம், புதுச்சேரி வழியாக நடந்து சென்று சிதம்பரத்தை அடைந்தார். அங்கிருந்து அவருடைய பிறந்த ஊரான மருதூருக்கு பக்கத்தில் இருக்கின்ற கருங்குழிக்கு சென்றார்.
சில நாட்களாக அங்கு நோய்வாய்ப்பட்டிருந்த அவருடைய சகோதரர் பரசுராம பிள்ளை அங்கே காலமாக அவருடைய ஈமக்கடன்களை எல்லாம் செய்தார். பின்பு அவர் கடலூர், மஞ்சக்குப்பம் ஆகிய இடங்களுக்கெல்லாம் சென்றுவிட்டு பிறகு கருங்குழி வந்து அங்கு நிலையாக தங்கத் தொடங்கினார். கற்றறிந்த துறவிகளும் தமிழாசிரியர்களும் உரையாடி மகிழவும் தங்கள் ஐயங்களை தெளிவு செய்து கொள்ளவும் ராமலிங்கரை நாடி அங்கு வந்தார்கள். அவர் அவர்களுக்கு தகுந்த விளக்கங்களை எல்லாம் வழங்கினார். பல அற்புதங்களை எல்லாம் செய்தார். இந்த அற்புதங்கள் என்ன? அவருடைய பிறப்பு, அவர் எவ்வாறு முருகனிடம் நாட்டம் கொண்டார், எவ்வாறு பல பாடல்களை எல்லாம் பாடினார் என்று விரிவாக நாம் நிறைய விஷயங்களை நாளை முதல் பார்க்க இருக்கின்றோம். நாம் உண்மையாகவே பிரமிக்க இருக்கின்றோம். இப்படிப்பட்டவரா ராமலிங்க அடிகளார், இப்படிப்பட்டவரா வள்ளலார் என்று நாம் நினைத்து மிரளவே போகின்றோம். அப்பேற்பட்ட அந்த உரையை நாளை முதல் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.